Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் Appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியை மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதோட ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். சின்ன பழமாக சேர்த்துக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் பாதி பழம் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகுவை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ மாவு ரெடியாகியாச்சு. மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். தோசை மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா வெளியே கரிஞ்சிரும். இது நல்லா மேலே உப்பி வரணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி வருதுன்னு. இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதை எடுத்துடலாம். இப்போ வெந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா உப்பி வருதுன்னு. இதை மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.